நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு 1 ஏக்கர் 40 சென்ட் தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அதே போல் வந்து தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த லேண்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றது நமக்கு தெரியும். வாங்க இப்போ நம்ம லேண்டோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். இந்த லேண்டு கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் அனுமந்தராயன் கோட்டை அப்படின்ற ஊருக்கு அருகில் ஊரடி தோட்டமாக தான் அமைஞ்சிருக்குது. இந்த 1 ஏக்கர் 40 சென்ட்டில் பார்த்தீங்கன்னா 110 தென்னை மரம் நல்லா காப்பில் தான் இருக்குது. 2 போர் இருக்குது. இங்கே ஒரு போர் இருக்குது பாருங்கள், இன்னொரு போர் அங்கே இருக்குது. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா ரோட் ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட், அதாவது பஸ்ஸு போக்குவரத்து உரிய ரோட் ஃபேஸில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நல்லா செம்மண் பூமியாக தான் இருக்குது. கேணியில் பாருங்கள், கேணி வந்து காலையிலேருந்து தண்ணி எடுத்து விட்டுருக்காங்க. இப்போ தண்ணி குறைஞ்சிருச்சு கேணியில். ஆனால் கேணியில் பாருங்கள், ஒரு ஊற்றுல எப்படி தண்ணி வருதுன்னு, தண்ணி எப்படி அந்த ஊற்றுல பாருங்கள், கேணியிலேருந்து எப்படி தண்ணி ஊற்று வடியுதுன்னு இந்த சைடு வடிகிறதெல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நல்லா வந்து ஒரு நிலத்தடி நீர் உள்ள பகுதி தான். நல்லா செம்மண் பூமி தான். ஒவ்வொரு மரத்துலையும் பாருங்கள் காய் எந்தளவுக்கு காய் காப்பு இருக்குன்றதை. ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு மரத்துலையும் நான் எப்படி காய் காப்பு இருக்குன்றது நான் உங்களுக்கு இண்டிவிஜுவலாகவே காமிச்சிடுறேன். மரம் எல்லாமே ஒரு 15 வருஷத்து மரங்கள் தான். 15-20 வருஷத்து மரங்கள் இல்லை. ரோட் பேஸில், கட் ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்கு. ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி நமக்கு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். ஊரடி தோட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. நீங்கள் பார்த்தாவே தெரியுது, வீடுகள்லாம் பார்த்துங்க, ஊரடி தோட்டமாக தான் இருக்குது. ஃபியூச்சரில் ஃப்ளாட் போடணும் அப்படின்னாலும் கூட இந்த லேண்ட் வந்து செட் ஆகும். ரோட் ஃபேஸில் தான் 2 இடமுமே அமைஞ்சிருக்கு. இந்த 1 ஏக்கர் 30 சென்ட் பார்த்தீங்கன்னா 2 பிட்டாக இருக்குது. பக்கத்தில் பாருங்கள், ஊரடி தோட்டமாக அனுமந்தராயன் கோட்டைகிட்ட ஊரடி தோட்டமாக தான் இருக்குது. எவ்வளோ வீடுகள் இருக்குன்னா, எவ்வளோ காய் காப்பு இருக்குன்றது.
நல்லாவே காப்பில் தான் இருக்குது. தண்ணி பாருங்கள், தன்னந்தனியாக சொட்டு நீர் போட்டிருந்தாலுமே பைப் லைன்லேருந்து எடுத்து மொத்தமாக தான் பாய்ச்சுறாங்க. சொட்டு நீர் பாசனம் போட்டிருந்தாலுமே நமக்கு பார்த்திங்கன்னா வாய்க்காலில் எடுத்து தண்ணி எடுத்து தான் பாய்ச்சுறாங்க. மரங்கள் நல்லாவே காப்பில் தான் இருக்குது. இந்த 1 ஏக்கர் 30 சென்ட் பார்த்திங்கன்னா ஊரடி தோட்டமாக இருக்கனால இதோட விலை பார்த்திங்கன்னா மொத்தமாக தான் விலை சொல்கிறாங்க. 1 ஏக்கர் 40 சென்ட்டுக்குமே பார்த்திங்கன்னா 80 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. விலை வந்து நம்ம பேசி குறைச்சிக்கலாம். இடம் பிடிச்சிருந்தாங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இடம் விலை பேசி குறைச்சி வாங்கி தரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஒவ்வொரு மரமுமே பாருங்கள் நல்லா காப்பில் தான் இருக்குது நமக்கு. மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடையில இந்த ஒரே ஒரு லைன் மட்டும்தான் கிராஸ் ஆகுது. நன்றி.